ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
வார்கடாவருவி யானை மாமலையின் மறுப்பிணை குவடிரு துருட்டி ஊர்கொள் திண்பாகன் உயிர் செகுத்து அரங்கின் மல்லரை கொன்னு சூழ்பரண் மேல் போர்கடாவரசர் புறக்கிட மாடமீமிசைக் கஞ்சனைத் தகர்த்த சீர்கொள் சித்தாயன் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரெங்கள் செல் சார்வே. வார்கடாவருவி யானை மாமலையின் மறுப்பிணை குவடிரு துருட்டி ஊர்கொள் திண்பாகன் உயிர் செகுத்து அரங்கின் மல்லரை கொன்னு சூழ்பரண் மேல் போர்கடாவரசர் புறக்கிட மாடமீமிசைக் கஞ்சனைத் தகர்த்த சீர்கொள் சித்தாயன் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரெங்கள் செல் சார்வே. எங்கள் செல் சார்பு யாமுடைய முதம் இமையவரப்பன் என்னப்பன் பொங்குமூ உலகும் படைத்தளித்தளிக்கும் பொருந்துமூ உருவன் எம்மருவன் செங்கயலுகளும் தேம்பனை புடைசூழ் திருச்செங்குன்னூர் திருச்சித்தாரங்கமர் இன்ன ஆதியானல்லால் யாவர் மத்தென் அமர்துணையே. என்னமர் பெருமான் இமையவர் பெருமான் இருநிலமிடந்த எம்பெருமான் முன்னை வல்வினைகள் முழுதுடன் மாள என்னையாள்கின்ன எம்பெருமான் தென்திசை கணிகொள் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாத்தங்கரமீபால் நின்ன எம்பெருமான் அடியல்லால் சரண் நினைப்பிலும் பிரிதில்லை எனக்கே. பிரிதில்லை எனக்கு பெரிய மூவுலகும் நிறைய பேருருவமாய் நிமிர்ந்த குறியமானெம்மான் குறைகடல் கடைந்த கோலமாணிக்கம் என்னம்மான் செறிகுலை வாழை கமுகு தெங்கணி சூழ் திருச்செங்குன்னூர் திருச்சித்தார் அறிய மெய்மையே நின்ன எம்பெருமான் அடியிணை அல்லதோரரணே. அல்லதோரரணும் அவனில் வேறில்லை அது பொருளாகிலும் அவனை அல்லது என்னாவி அமர்ந்தனை இல்லாது ஆதலால் அவன் உரையின்ன நல்ல நான் மறையோர் வேள்வியுள் மடுத்த நரும்புகை விசும்பொழி மறைக்கும் நல்ல நீள்மாடத் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தார் எனக்கு நல்லரணே. எனக்கு நல்லரணை எனதார் உயிரை இமையவர் தந்தை தாய் தன்னை தனக்கும் தன் தன்மை அறிவறியானை தடங்கடற் பள்ளி அம்மானை மனக்குள் சீர் மூவாயிரவர் வன் சிவனுமயனும் தானுமொப்பார்.
வாழ் கணக்கொள்கின் மாடத் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரதனுள் கண்டேனே. திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரதனுள் கண்ட அத்திருவடி என்னும் திருச்செய்ய கமலக் கண்ணும் செவ்வாயும் செவ்வடியும் செய்ய கையும் திருச்செய்ய கமல உந்தியும் செய்ய கமல மார்பும் செய்ய உடையும் திருச்செய்ய முடியும் மாரமும் படையும் திகழையன் சிந்தையுளானே. திகழையன் சிந்தையுளிருந்தானை செழுநிலத்தேவர் நான் மறையோர் இசை கைகூப்பியேத்தும் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாத்தங்கரையானை புகர்கொள் வானவர்கள் புகலிடந்தன்னை அசுரர்வன் கையர் வெங்கூத்தை புகழுமாறறியேன் பொருந்து மூவுலகும் படைப்பொடு கெடுப்பு காப்பவனே. படைப்பொடு கெடுப்பு காப்பவன் பிரமபரம்பரன் சிவப்பிரானவனே. இடைப்புக்கோர் உருவம் ஒளிவில்லையவனே புகழ்வில்லை யாவையும் தானே. கொடைப்பெரும் புகழாரினையர் தன்னானார் கூறிய விச்சையோடொழுக்கம் நடைப்பலி இயற்கை திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரமர்ந்தநாதனே. அமர்ந்தநாதனை அவரவராகி அவர் கருளருளுமம்மானை அமர்ந்ததன்பளன திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாத்தங்கரையானை அமர்ந்த சீர் மூவாயிரவர் வேதியர்கள் தம்பதி அவனி தேவர் வாழ்வு அமர்ந்த மாயோனை முக்கணம் மானை நான் முகனை அமர்ந்தேனே. தேனை நண்பாலை கண்ணலை அமுதை திருந்துலகுண்டவம்மானை வான நான் முகனை மலர்ந்ததன் கொப்பூழ் மலர்மிசை படைத்த மாயோனை கோனை வண்குருகூர் வண்சடகோபன் சொன்ன வாயிரத்துள் இப்பத்தும் வானின் மீதேத்தி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாமாய கூத்தினையே. ஏனை நண்பாலை கண்ணலை அமுதை திருந்துலகுண்டவம்மானை வான நான் முகனை மலர்ந்ததன் கொப்பூழ் மலர்மிசை படைத்த மாயோனை கோனை வண்குருகூர் வண்சடகோபன் சொன்ன வாயிரத்துள் இப்பத்தும் வானின் மீதேத்தி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாமாய கூத்தினையே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.